இயேசு சிலுவையை சுமந்தாரே, நானும் இயேசுவை போல அனுதினமும் அப்படிப்பட்ட சிலுவையை சுமக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தபித்தாள் இயேசுவை போலவே வாழ்ந்து கொண்டு வந்தாளாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு அப்படியாக இயேசுவை போல வாழக்கூடிய எத்தனை சகோதரர்கள் சபைக்குள்ள இருக்கிறீர்கள்? இயேசுவை போல வாழ வேண்டும், இயேசுவை போல வாழ வேண்டும் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்து வாழுகிற ஸ்திரீகள் எத்தனை பேர் சபைக்குள்ள இருக்கிறீர்கள்? நான் சொல்லட்டுமா? இன்றைக்கு நீங்க அர்ப்பணிக்கணுங்க. தபித்தாளை போல அர்ப்பணிக்கணும். யாரை போல? தபித்தாளை போல அர்ப்பணிக்கணும்ப்பா. இன்றைக்கு நான் உம்முடைய சீஷியா மாறணும் ஆண்டவரே. எப்படி சொல்லணும்? நான் சீஷியா மாறணும்ப்பா, நான் சீஷரா மாறணும்ப்பா. சீஷியா சீஷரனா மாறுறதெல்லாம் அற்பமான ஒரு காரியம் இல்லைங்க. இயேசுவுக்கு தன்னை அர்ப்பணிக்கணுங்க. உங்க நேரத்தை இயேசுவுக்கு அர்ப்பணிக்கணுங்க. உங்க இருதயத்தை இயேசுவுக்கு அர்ப்பணிக்கணுங்க. உங்க உள்ளத்தை இயேசுவுக்கு அர்ப்பணிக்கணுங்க. உங்களுடைய வாழ்க்கை முறையை இயேசுவுக்கு அர்ப்பணிக்கணுங்க. நீங்க அப்ப அர்ப்பணிச்சு பாருங்க, கர்த்தர் நிச்சயமாய் உங்களை சீஷர்களாய் கூட அல்ல, தம்முடைய பிள்ளைகளாய் ஆண்டவர் தம்முடைய நெஞ்சின் மேல உங்களை சுமக்க முடியும். அல்லேலூயா.